வணக்கம். சாலை கண்காட்சி நடத்துறது தொடர்பா நீதிமன்றத்தை நாடின விஜய் தரப்புக்கு நீதிமன்றமே செக் வச்சிருக்கு. எந்த வகையில செக் வச்சிருக்காங்க, ஏன் செக் வச்சிருக்காங்க, இது குறித்து தான் பார்க்க போறோம். விஜய் இன்னைக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்வாதியா ஆகிட்டார் அப்படின்னு பல பேர் பேசிக்கிறாங்க. ஆனா அவர் கூட இருக்கவங்க இன்னும் தொண்டர்களா மாறாம ரசிகர்களா இருக்காங்க அப்படிங்கிறதா இன்னொரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியது. மதுரையில மாநாடு நடந்தது. அதை அடுத்து அங்கங்க நான் மக்களுக்காக பரப்புரை பண்ண போறேன், ஏன்னா தேர்தல் வந்துருச்சு அப்படிங்கிற வகையில விஜய் இறங்கிட்டாரு. அதுலயும் குறிப்பா சனிக்கிழமை சனிக்கிழமை அப்படின்றத புரட்டாசினால முடிவு பண்ணாரு போல இருக்கு. இந்த புரட்டாசி மாசம் அப்படின்னா பெரும்பாலும் சனிக்கிழமை விரதம் இருப்பாங்க. இவர் அந்த கணக்குல புரட்டாசியில நம்மளும் ஒரு சனிக்கிழமையை கரெக்ட் பண்ணிக்குவோம், சனிக்கிழமை நம்ம அப்படி இப்படி இருக்கலாம்னு இது முடிவு பண்ணாரா என்னன்னு தெரியல. சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு முடிவு பண்ணிட்டாரு. திருச்சியில நடந்தது எல்லாருமே பார்த்தோம். திருச்சியே அல்லோகலப்பட்டுச்சு. அப்படி அவ்வளவு கூட்டத்தாலையா அப்படின்னா இந்த தொண்டர்கள் அப்படின்னு சொல்றதை விட ரசிகர்களுடைய காட்டுத்தனமான சம்பந்தமில்லாத இந்த வேலைகளால திருச்சியே அல்லோகலப்பட்டுச்சு. இதை அடுத்து இப்ப நாகப்பட்டினத்துல சனிக்கிழமை வர்ற சனிக்கிழமை போக போறாரு. அதை அடுத்து சென்னை அடுத்து திருவள்ளூர் பகுதிக்கு அவர் போக போறாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இது தொடர்பா விஜய் தரப்புல இருந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா மற்ற கட்சிகளுக்கு மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிச்சா நாங்க எப்படி கட்சி நடத்த முடியும்? அதனால காவல்துறைக்கு நீங்க அறிவுறுத்தணும், எங்களுக்கு மற்ற கட்சிகளுக்கு மாதிரி முறையான அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. அதுல குறிப்பா சொன்னதுல வழக்கறிஞர் என்ன வாதம் பண்ணிருக்காரு அப்படின்னா, எங்களுடைய மாநாட்டுக்கோ அல்லது பரப்புரைக்கோ அல்லது இந்த சாலை கண்காட்சிக்கோ வரக்கூடியவங்கள குறிப்பா கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் வர வரதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரத்தை போட்டிருக்காங்க. இதை நாங்க எப்படி சொல்ல முடியும்? மாநாட்டுக்கு இவங்க இவங்க வராதுன்னு நாங்க சொல்லலாமா? அது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் கேட்டிருக்காரு. இதுக்கு மாண்புமிகு நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் அவங்க வந்தாங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்புக்கு யாரு உத்தரவாதப்படுத்துறது? நீங்க உத்தரவாதப்படுத்துவீங்களா? இவ்வளவு கூட்டத்துல உத்தரவாதப்படுத்த முடியாதுல்ல. அப்ப நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்களே முன்னுதாரணமா இருக்கலாமே மற்ற கட்சிகளுக்கு. இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு அல்லது பரப்புரை நேரிடும் போது மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு ஏன் விஜய் முன்னுதாரணமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்காரு. ஒருவேளை விஜய் கூட சொல்லிடலாம், ஆனா தொண்டர்கள் கேட்பாங்களா, அதாவது ரசிகர்கள் கேட்பாங்களா அப்படிங்கிற இந்த சூழல் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுத்தக்கூடாது. ஒருவேளை பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுத்திட்டா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு, ஏன்னா சம்பந்தப்பட்ட அந்த கட்சி தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதோட கூடுதலா இன்னொன்னையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு கட்சி ஒரு கூட்டம் நடத்தும் போது அது குறித்து ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் பண்ணிடணும். அப்படி பண்ணிட்டா தான், அதாவது அவங்களுக்கு ஏதாவது அரசு தரப்புக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த தொகையில இருந்து கழிச்சுக்கலாம். இதை வந்து முதல்ல சட்டமா இயற்றணும். இது விஜய் கட்சிக்கு மட்டும் இல்ல, மற்ற கட்சிகளுக்கும் அனைத்து கட்சிகளும் பொருந்துறது மாதிரியான ஏற்பாடா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதிபதி சொல்லியிருக்காரு.
இப்ப இது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். அவங்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்புல இருந்து போக, ஆனா இப்ப நீதிமன்றம் சொல்லியிருக்கிறத பார்த்தா விஜய் தரப்பு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. பொதுவாவேங்க இந்த மாதிரி பரப்புரை நடத்துற இடங்கள், அதே மாதிரி சாலை கண்காட்சி நடத்துறது, மாநாடுகள் நடத்துறப்ப அசம்பாவிதங்கள் நடக்குமா அப்படின்னா ஒன்னு ரெண்டு நடக்கும். நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். காலங்காலமா இது நடத்துறப்ப ஒரு சில சிக்கல்கள் வரும். அதுலயும் குறிப்பா ஒருங்கமைந்த முறையா அந்த பயிற்சி அடைஞ்ச அந்த மாதிரியான தொண்டர்கள் அப்படின்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. நம்ம எவ்வளவோ பார்த்துருக்கோம், போவாங்க தொண்டர்கள். நடக்கிறது பெரும்பாலான கட்சி கூட்டங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்க ஹோட்டல் வியாபாரத்தை விட இந்த காரு வேன் வாடகை எடுக்க எடுக்கிறத விட சரக்கு கடன் நல்லா ஓடும். போற வழியில நிறைய பேர், அது எந்த கட்சியா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கட்சிகள் வச்சுக்கோங்களேன், போற வழியிலே ஒரு சில பேர் நேரா இறங்கி கடையில சாப்பிட்டு விட்டு விட்டு நம்ம எதுக்கு வந்தோம்னு மறக்கிறவன்லாம் இருக்கான். அப்புறம் ஒரு சில பேர் போய் ஃபுல் போதையாகி வேன்லேயே படுத்துருவான். ஒரு சில பேர் வேன்ல வாந்தி எடுக்கிறவனு இருக்கான். அப்புறம் ஒரு வழியா அப்புறம் ஒரு சில பேர் மாநாட்டுக்கு போயிட்டு உள்ள போயிட்டு மாநாட்டை பார்த்துட்டு அப்பா இப்படி கூட்டத்தில் நம்ம போக முடியாது சாமின்னு கிளம்பி வர்ற ஆளுங்களும் இருக்கா. இது பொதுவான மாநாடுகள். ஆனா அதே நேரத்தில் இடதுசாரிகள் மாநாட்டுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா பெரும்பாலான இந்த சரக்கு கடை ஓடுறதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஏன்னா அங்கே முறையா திட்டமிட்டு வரக்கூடியவங்க அந்த மாதிரியான தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதம் பேர் சரக்கு அடிக்கிறதுக்கு அதுக்கு வரமாட்டாங்க. முறையா தலைவர்கள் பேசுனாங்கன்னா அந்த பேரணில கலந்துக்கிட்டு முறையா உட்கார்ந்து அது என்னவோ அதெல்லாம் பார்த்துட்டு முறையா தொண்டர்கள் வருவாங்க, தோழர்கள் வருவாங்க. இது இடதுசாரிகள்ல மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. மற்ற கட்சிகள் நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் சரி விதிவிலக்கு கிடையாது. ஆனா என்ன அப்படின்னா விஜய் கட்சி அளவுக்கு மற்ற கட்சிகள் பண்ணாங்களா அப்படின்னா நீங்க கேள்விக்குறிதான். நீங்க திருச்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னா, குறிப்பா விஜய் ஏர்போர்ட்ல இறங்குறப்ப விமானம் இதெல்லாம் வந்துட்டு அடுக்க முடியாத ஒரு விஷயம். பேரிகேட் வச்சிருக்காங்க, அதையெல்லாம் தள்ளிக்கிட்டு போறாங்க. விஜய் வராரு பாத்தீங்கன்னா மேல கூரை கொட்டகைகள்லாம் மேல நின்று பாக்குறாங்க, ஹாஸ்பிட்டல் சீட்ல மேல நின்று பாக்குறாங்க, திடீர்னு ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்க, எதுக்கு ஓடுறாங்க, விஜயை பத்தி பாக்குற அளவுக்கு அவ்வளவு என்ன இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், அது வேற. அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அதாவது எப்படின்னா எந்தவித கட்டுப்பாடும் இல்லாம எந்தவித சுய ஒழுக்கமும் இல்லாம அவங்க நடந்துகிட்ட விதம் இருக்குல்ல, இந்த விதம் அப்படிங்கிறது எக்கச்சக்கமான கேள்விகளை எழுப்பக்கூடியது. இன்னொன்னு, மதுரை மாநாட்டுக்கு இவங்க முன்னக்கூட்டியே கிரீஸ் தடவுறாங்க. அந்த கம்பிகள் எல்லாம், தடுப்பு கம்பிகள் எல்லாம் கிரீஸ் தடவுறாங்க. இது வரைக்கும் யாரும் எந்த மாநாட்டிலையும் இப்படி கிரீஸ் தடவி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. கிண்டல் கூட பண்ணாங்க, பஸ் முழுக்க கிரீஸ் தடவிட்டாங்கப்பா விஜய் வர்ற பஸ்ல, ஏன்னா விஜய் தொட்டா வழுக்கிட்டு கீழே விழுந்துருவாங்க அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. அது தடவுனாங்களா தடவலையா அப்படிங்கிறது வேற. அதையும் தாண்டி நூத்துக்கணக்கான சேர்கள், ஏறத்தாழ ஒரு அதே ஆயிரக்கணக்கான சேர்களை உடைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது. இன்னொன்னு, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிளெக்ஸ் பேனரை தான் எடுத்துட்டு போவாங்க. போ அந்த மாநாடு முடிஞ்சு போகும்போது நமக்கு ஏதாவது தேவைப்படும் அப்படின்னு பிளெக்ஸ் பேனரை தான் எடுத்துட்டு போவாங்க ஒரு சில மாநாடுகள்ல. ஆனா இங்கதான் கீழே அந்த பச்சை கலர்ல மேட்டை விரிச்சிருக்காங்க, மேட்டை எல்லாம் சுருட்டி கட்டிட்டு போனாங்க. நாடே பார்த்துச்சு.
இப்போ இப்படியான சூழல்ல இது ஏன் நடக்குது அப்படிங்கிற கணக்கு இருக்குல்ல. இது ஏன் அப்படின்னா, நீங்க ஒழுங்கற்ற விஜய் வந்து அவரு அரசியல்வாதி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டார். எப்ப முடிவு பண்ணார் அப்படின்னா அவருக்கே தெரியாம முடிவு பண்ணிட்டார். ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேங்கிற மாதிரி அவரே முடிவு பண்ணிட்டார். முடிவு பண்ணி அரசியல்ல குதிச்சுட்டாரு. அரசியல்ல குதிச்சா கூட விஜய் இப்போ வரைக்கும் ஒரு சினிமாக்காரர் மனநிலையில தான் இருக்காரு. நீங்க அவருடைய பேச்சு கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். குறிப்பா மதுரையில நடந்த பேச்சுக்கும் விக்கிரவாண்டியில் நடந்த பேச்சுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள் இருந்துச்சு. அதுல சைலண்டா பேசின மனுஷன் இதுல வந்து அங்கிள் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டார். இப்ப ரெண்டுக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப தன்னை வந்து முழுக்க முழுக்க ஒரு சினிமா நடிகனாத்தான் மேடையில இது வரைக்கும் விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரே இன்னும் மாறாம இருக்கிறப்ப ரசிகர்கள் எப்படி மாறுவாங்க அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. சரி, இந்த மாதிரியான மனநிலையெல்லாம் எப்போங்க வருது, எப்படி இங்க வருதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. பொதுவா மெஜாரிட்டி மைனாரிட்டி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. இந்த மெஜாரிட்டி, ஒரு மனுஷன் மெஜாரிட்டி ஆகும்போது ஒரு மாதிரி இருப்பான், மைனாரிட்டி ஆகும்போது ஒரு மாதிரி இருப்பான். நீங்க கவனிச்சு பாருங்களேன். அதாவது இப்ப ஒரு கோயில் திருவிழாவில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கூட சண்டை போட்டிருப்பான். இதை என்ன பண்ணுவான்னா, அந்த கோயில் திருவிழால அவன் வருவானான்னு இவன் ஒரு பத்து பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு அது மறந்து போயிடும். இவன் தனியா வர்றவனை இந்த பத்து பேரும் சேர்ந்து அடிச்சு துவைச்சிட்டு ஓடிடுவாங்க. இது காத்திருக்கிறதுன்னு பேரு. இன்னும் ஒரு சில பேரு இந்த தர்ம அடி கொடுக்கறதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன அப்படின்னா, எவனாவது ஒருத்தன் மாட்டிட்டான் அப்படின்னா அவன் மட்டும் தான் குற்றவாளி, மீதி இந்த அடிக்கிறவங்க எல்லாருமே பரம யோக்கியங்க அப்படிங்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு அடி அடிப்பாங்க. இதுல யார் கூடுதல் அடிப்பான் தெரியுமா? பிறந்ததுல இருந்து யாரையும் அடிக்காதவன் தான் கூடுதல் அடி அடிப்பான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் இன்னைக்காவது நாலு பேரை அடிச்சேன்டா அப்படிங்கிற கணக்குல இன்னும் ஒரு சில பேர் அடிப்பான். இந்த மெஜாரிட்டி மைனாரிட்டி கணக்குல பாத்தீங்கன்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்கும். இந்த மெ இந்த மெஜாரிட்டியா ஒரு மனுஷன் வரும்போது தனக்கு வானலாவன அதிகாரம் நினைச்சதா கிடைச்சதா அது எல்லாம் பெரும்பாலும் தொண்ணூறு சதமான மனிதர்கள் புரிஞ்சுக்கிறான். இதுல உள்ள சிக்கல் தான் இந்த மாநாடு வரும்போது ஒரு சில பேர் தலைதெறிக்க பேசினதெல்லாம் கேட்டேன், ஏ முடிஞ்சா ஒன்னு போன் நம்பரை கொடுத்து பாரு பாப்போம், போன் நம்பர் கொடுத்தா நீ என்ன செய்ய போற? பேசுவ, பேசுனா திரும்ப என்ன நடக்கும்? அப்ப என்ன அப்படின்னா, இன்னொன்னு நம்ம பல விஷயங்கள்ல பார்த்தோம். ஒரு நிருபர் பேட்டி கெடு மைக்கை பேசிட்டு போறாரு, அவன் மஃப்ளரை போட்டு கழுத்துல போட்டு இழுக்கிறான் சுருக்கி வைக்கிற மாதிரி. அப்ப இந்த மாதிரியான தற்குறித்தனமான எந்தவித ஏற்பாடுகளும் இல்லாம வந்துட்டு பேசக்கூடிய முன்பின் அரசியல் எதுவும் தெரியாத தான் விஜய் வளர்த்து வச்சிருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலயும் ஒரு சில பேர் அவங்க சங்கத்தை கட்டுப்பாடோட வளர்ப்பாங்க, இப்படி எல்லாம் இருக்கணும், இப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு. ஆனா விஜய் கிட்ட இருக்கக்கூடியவங்க அப்படியான எந்த ஏற்பாடும் இல்லாம வளர்றதோட வளர்ந்ததோட விளைவு தான் இந்த மாதிரி பொது சொத்துக்களுக்கு சேதாரம் ஏற்படுத்துறது, ஓடுறது, ஒடியாறது, மொத்த விமான நிலையத்தையும் அப்படியே அசிங்கப்படுத்தினது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்தது. இதுக்குள்ள அவங்க விஜய் திருச்சியில நடந்த அந்த ரோட் ஷோ அப்படின்னு சொல்லக்கூடிய சாலை கண்காட்சி இருக்குல்ல, இந்த சாலை கண்காட்சியை திட்டமிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மிஞ்சி போனா ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க. ஐம்பதாயிரம் பேர்லாம் ஒரு கூட்டமே கிடையாது.
மொத்த திருச்சி மாவட்டத்துக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் பேர், ஆறு தொகுதி வச்சுக்கோங்களேன். ஆறு தொகுதியில கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஒரு ஐயாயிரம், மிஞ்சி போனா ஒரு ஒரு ஏழாயிரம் ஓட்டு எட்டாயிரம் ஓட்டு அவ்வளவுதான் வரும். இதெல்லாம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. அதனால விஜய் வந்து நம்ம அடுத்து வந்து தேர்தலில் நிப்பாரா வைப்பாரா அதெல்லாம் அது வேற. அப்ப திட்டமிட்டு மக்களுக்கு எங்களுக்கு வந்து பயங்கரமான கூட்டம் இருக்கு அப்படிங்கிறத நிறுவனத்திற்காக இந்த ஏற்பாடை பண்றாங்க. இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி இது எப்படி இருக்கு தெரியுமா? சமீபத்துல ஒரு பெரிய மனுஷன் வீட்டு கல்யாணத்துக்கு போனோம். ரோட்டை ஒட்டி அந்த கல்யாண மண்டபம், கல்யாண மண்டபத்துல ஒரு பெரிய மனுஷன் வீட்டு கல்யாணம் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கல்யாண மண்டபம் இருக்கும், அதோட சேர்த்து பக்கத்துல ஒரு இடத்த பிடிச்சி பெரிய பந்தல் போட்டிருப்பாங்க. ரோடு வரைக்கும் வந்து கீழே சீட்டு விரிச்சிருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது விஐபி வீட்டு கல்யாணம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது பொதுவாக நம்ம பகுதியில எல்லாம் அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, எல்லாருக்கும் சாப்பாடு மொய்யெல்லாம் கிடையாது. ஆனா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த திருமண விழா ஆரம்பிச்சதுல இருந்து ரோடை மறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மறிக்கலாம், அவங்க தான் மறிச்சாங்க. எப்படி மறிச்சாங்க அப்படின்னா, திடீர்னு ஒரு கார் உள்ள வரும், இந்த பக்கம் ஒரு கார் உள்ள வரும், ரெண்டு காரும் குறுக்க மறுக்க நிற்கும், போற வர்ற பஸ் முழுக்க எல்லா வண்டியும் நிப்பாட்டிடுவாங்க. ஏறத்தாழ ஒரு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கலந்துகிட்ட ஒரு திருமணத்துல மொத்த ரோடையும் எந்த போலீஸே கிளியர் பண்ண முடியாத அளவுக்கு ஏறத்தாழ ரெண்டு மணி நேரம் மறிச்சாங்க. உள்ளூர் அவங்களுக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னா, நம்ம வீட்டு விசேஷம், விசேஷத்துக்கு மொத்த ரோடு பிளாக் ஆனிச்சுல்ல, அப்ப நம்ம நிரூபிச்சிட்டோம்ல அப்படிங்கிற இந்த அடிமனசு வன்மம் இருக்குல்ல, இந்த அடிமனசு வன்மம் தான் தன்னை பெரியாள காட்டுறதுக்கான ஏற்பாடு. விஜய்க்கும் தன்னை பெரியாள காட்டுவார் அப்படிங்கிற ஏற்பாடுல நடந்தது இது. அப்போ ஒரு பொது சொத்துக்கு மட்டும் சேதம் ஏற்படுத்துறது இல்லைங்க. அதாவது பொதுமக்களும் முகஞ்சிருக்க கூடாது. எவ்வளவோ பேர் போவாங்க. அதாவது அவசரமா கல் கல்லூரிக்கு போறவன் போவான், அன்னைக்கு பரீட்சை எழுத போகக்கூடிய போவான், மருத்துவமனைக்கு போகக்கூடியவன் போவான், அன்னைக்கு போனா அவனுக்கு இன்டர்வியூ இருக்கு, அந்த இன்டர்வியூக்கு போறவன் போவான். இது மாதிரி பல சூழல்ல பல பேர் பாதிக்கப்படலாம். பாதிக்கப்படுறவங்களுக்கு வேற என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு இது வரைக்கும் விஜய் கட்சிக்காரங்க கேட்டிருக்காங்களா அப்படின்னா அது வந்து ஜீரோ தான். அப்ப ஒரு நீங்க ஒரு இது நடத்தும் போது பொதுமக்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு, பொதுமக்களுடைய வியாபாரத்தையும் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அது இல்லை அப்படின்னா பொதுமக்கள் உங்களுக்கு எதிராக மாறுவாங்க அப்படிங்கிறத யதார்த்தம். அந்த வகையில போலீஸை குறை சொல்றது, அப்புறம் வந்து பொதுமக்களை குறை சொல்றது, இதெல்லாம் வந்து விஜய் கட்சிக்கு ஏற்புடையதில்லை அப்படிங்கிறத யதார்த்தம். நன்றி, வணக்கம்.